உத்தராயண பகுதி என்று சொல்லக்கூடிய பகுதி சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த 12 ராசி மண்டலங்கள்லாம் 6 பகுதிகளில் உத்தராயணம் 6 ராசிகளாகவும் தட்சிணாயனம் 6 ராசிகளாகவும் இருக்கக்கூடிய கணக்குல இந்த ராகு பகவானுடைய அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராகு பகவான் ஆதிசேஷன். ஆதிசேஷன் என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆண் இனத்தினுடைய உயிர் அணுவில் உயிர் விந்தணுவில் உயிரை உருவாக்கக்கூடிய கிரகம் அந்த ஆதிசேஷன் ராகு. அவன் தான் பரந்தாமன்ற கணக்கு. அப்ப உத்தராயண பகுதியில வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, அதுக்கு மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த 6 ராசி மண்டலத்துல ராகு பகவான் யாருடைய ஜாதகத்திலையும் கேது பகவான் தட்சிணாயனத்திலையும் இருக்க பிறந்து உத்தராயண பகுதியில் சூரியன் இருந்து தட்சிணாயனத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம் வந்து உத்தம ஜாதகம். அந்த ஜாதகம் இந்த பூலகத்தில் ஆயுள் உள்ளவரை ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய உண்மை உண்டு. அப்ப ராகு கேதுகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏன் வந்து மிதுன ராசி மண்டலம், சிம்மராசி மண்டலம், கன்னி தனுசு ராசி மண்டலம், கும்பராசி மண்டலம் உங்களுக்கு கிரகங்கள் உச்ச நீச்சமாகன்னு சொன்னா அங்க மிதுன ராசி மண்டலத்துல ராகுடைய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருக்கு, திருவாதிரை இருக்கு, இருக்கா? சிம்மராசி மண்டலத்துல மக நட்சத்திரம் இருக்கு, ஒரு நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கா? அது மாதிரி தனுசு ராசி மண்டலத்துல மகனுக்கு மூல நட்சத்திரம் இருக்கு, கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கு, இருக்கா? கும்பத்துல சதய நட்சத்திரம் இருக்கு, ராகுடைய நட்சத்திரம் இருக்கா? அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ராகு கேதுடைய நட்சத்திரங்கள், ராகு கேது என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நம்ம பிரியஸ் ஐயா சொல்லிருப்பாரு, உபகிரகாதிபதி இல்ல குடிகாதிபதி தூமாதிபதி. இந்த தூமாதிபதி யார்? குடிகாதிபதி. இந்த ராகுனுடைய அமைப்புல கணக்குப்படி பார்க்கும் பொழுது வியதிபாதனுடைய சார் வணக்கம் சார், ஐயா சின்ராசு வணக்கம். அப்ப வியதிபாதன் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவான் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராஜ நாகத்தில் இருந்து வரக்கூடிய விஷ புகையை கக்குவதுதான் இந்த வியதிபாதன். அப்ப மேஷர், அதாவது பொதுவாக என்ன கேட்டீங்கன்னா, ராகு கேது என்பது உச்சப்பலனையும் ராகு பகவான் உச்சப்பலனை தரக்கூடியதற்கு உத்தராயண பகுதியில சிம்மராசி மண்டலம், கும்பராசி மண்டலத்துல ராகுடைய நட்சத்திரமும் மிதுனராசி மண்டலத்துல திருவாதிரை நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரத்துல இருக்கின்ற காரணத்தினால அது சூரியனுக்கு ஆதிக்கமாகவும் கேது பகவான் தாய்க்கு ஆதிக்கமாக நீங்கள் தட்சிணாயன பகுதியில இருக்கிறதுக்குண்டான காரணம். அப்ப நீங்க கேட்ட மாதிரி கருணாதிபதி என்பது சொல்றீங்க கேட்டீங்கன்னா, பவம், பாலவம், கௌளவம், தைதுரை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, சதுர்பாதம், நாகவம், கிம்சுகுலம். இந்த கரணத்துல இந்த பவகரணத்திற்கு மட்டும் ஏன் செவ்வாய்? இந்த அம்மா கேட்டாங்க, பவகரணத்தில் உள்ளவங்களுக்கு இம்யூனிட்டி ப்ராப்ளம் இருக்குது, ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் இருக்குது, நெருப்பு எரிய எரிய தரடா இந்த மாதிரி இருக்குமா? பவம் என்பது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தன்மை.
அப்ப செவ்வாயை எப்படி இந்த பவகரணத்துக்கு குறிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அது நிறைய விளக்கம் இருக்குது. சூரிய சந்திரனுடைய அயனாம்சம் இருக்குது. அதுக்கு இப்ப வளர்பிறை தேய்பிரையினுடைய கணக்கு இருக்குது. பவம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு முக்கியமான என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு ஆக்கிரமிப்பான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தன்னம்பிக்கை கொண்ட ஒரு கரணம். அது போக கொள்கை பட்டு பிடிப்புள்ள ஒரு கரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா பவகரணம் தான். நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த கடைகள்ல, ஹோட்டல் கடையில பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு நம்ம ஆளுகள் போறமே இல்லம்னு வைப்பாங்க. இல்லம்னு வைக்கக்கூடாது, பவனம்னு வைங்க. அடையாறு ஆனந்த பவன், சங்கீதா பவன், ஆரிய பவன், இதை பூரா வச்சிருக்கிறாங்களே. அந்த மாதிரி பவன் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமோ எப்பயாவது தோத்து போனதாக யாராவது பார்த்ததுண்டா? யாராவது பார்த்துருக்கீங்களா? பவன்னு பேர் வச்சு கடைகள்லையோ அல்லது நிறுவனத்திலேயோ அல்லது வீட்லேயோ வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா பவம் என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஸ்திவாரம், பூமியினுடைய அஸ்திவாரம், ஒரு மனிதனுடைய அஸ்திவாரம். இப்ப நான் வந்து நிக்கிறேன்னா இதுக்கு அஸ்திவாரம். அப்ப அதனால என்ன கேட்டீங்கன்னா அதற்கு உண்டான மிருகம் வந்து சிங்கம்னு கொடுத்துருக்குறாங்க. சில பேர் இந்த கரணத்துக்கு பூரா மிருகத்தை கொடுத்துருக்குறாங்க. தயவு செய்து மிருகம் எந்த இதுலையும் வேலை செய்யாது. ஏன் மிருகத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜோதிடர்கள் ஒரு அடிப்படை ஆதாரமாக ஒரு மறைமுகமாக சில விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க. பவகரணத்துக்கு நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் வந்து அந்த பவகரணத்துக்கு வழிபடக்கூடிய தெய்வம். அப்ப லட்சுமி நரசிம்மருடைய உருவம் என்ன? சிங்கம். அதை வந்து மறைமுகமாக அந்த பவகரணத்துக்கு லட்சுமி நரசிம்மர்னு சொல்லாம அந்த லட்சுமி நரசிம்மருடைய உருவத்தை நாம் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி சிங்கம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, பாலவகரணத்துக்கு வந்து யார் அப்ப அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயப்பனை சொல்றாங்க. ஐயப்பன் புலி மேல போறவரே, அதை ஒரு ஐடென்டிஃபை பண்றதுக்காக பாலவகரணத்துக்கு புலின்னு வச்சுட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பவகரணத்துக்கு சிங்கமோ, பாலவகரணத்துக்கு புலியோ, தைலரை கரணத்துக்கு கழுதையோ அதெல்லாம் கிடையாது. அந்தந்த தெய்வங்களுடைய வாகனங்களை ஒரு ஐடென்டிஃபை பண்றதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டதுதான் இப்ப நம்மளால பொருத்த பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து சிங்கம், இது கரடி, புலின்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எங்க போய் முடியுமே தெரியல. ஆக மொத்தத்துல என்ன கேட்டீங்கன்னா கரணம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட பவகரணம், பவத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நட்சத்திரம், ஒரு திதி உதயமாகக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. ஒரு திதி உதயமாகக்கூடிய நம்முடைய பிரபஞ்சத்தில் சித்திரை மாசத்தில் ஒரு திதி உதயமாகுதுன்னு சொன்னா அந்த திதி உதயமாகக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. அதுபோக கரணம் நட்சத்திரமாகக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா கன்னி ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் தான் கரண அதிபதிகள் உதயமாகுது. இப்ப கரணத்துக்கு அதிபதிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா கரணநாதன் யாருன்னு கேட்டீங்கன்னா விநாயகர் தான். ஏன் கன்னிமூலையில விநாயகர் கொடி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த சித்திரை கன்னிமூலை என்பது சித்திரையினுடைய நட்சத்திரத்தினுடைய கணக்கு. ஐயா ஒருத்தர் சொன்னார், இவரு நம்ம வாஸ்து ஐயா சொன்னாரு, சித்திர நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இந்த அப்ரண்டிஸ் ஆபரேஷன் சொல்லுவாங்கல்ல, குடல்வால் சம்பந்தப்பட்ட நோய் ஆபரேஷன் 100க்கு 90 பேர் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். இது ஒரு கணக்கு, இதனுடைய அனுபவத்துல கணக்கு. அப்ப ராகு கேது கணக்கு இன்னும் நம்ம சரியா புரிஞ்சுக்கல. ராகுனா யாரு கேதுனா யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை கணக்கிட்டு பார்க்கும்போது ராகு தகப்பன் வழி சம்பந்தப்பட்ட ஊழ்வினை பாவ புண்ணிய கர்மாவை நிர்ணயம் செய்யக்கூடிய ராகு. அந்த ராகு உத்தராயண பகுதி சூரியனுடைய ஆக்கிரமிப்பு உள்ள கும்பராசி மண்டலத்துல சதய நட்சத்திரமும் மிதுனராசி மண்டலத்துல திருவாதிரை நட்சத்திரமும் தன்னுடைய அந்த இடத்துல இருக்கின்ற காரணத்தால இந்த உத்தராயண பகுதியில வந்து ராகு பகவான் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ராகு ஒரு நல்ல பலனை அமிர்த ராகுவாக செயல்படுவார். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ராகு கேது ஒரு நேரத்துக்கு பார்த்தாங்கன்னா ராகு நேரம், ராகு இப்ப வந்து ராகு நேரம் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம். இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை, 4 to 6 Rahu நேரம் கெடுதல் பண்ணும். ராகு வந்து பாத்தீங்கன்னா அமிர்த ராகம் உண்டு, விஷ ராகம் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ராகு ஒரு நேரத்தை பகல் பொழுது தான் கொடுத்துருக்குறாங்க, இரவு பொழுது கொடுக்கல. ஐயா கொடுத்திருப்பாரு, குளிகனுக்கு கொடுத்திருப்பாரு, பகல் பொழுது கொடுத்திருப்பாரு. குளிகளுக்கு மட்டும் உபகிரகாதிபதினா காலன், அது போக என்ன கேட்டா பரிகிரகன், யமகண்டன், வேர்பாகன், இந்திரதனுசு, தூமகேது, இப்படி 10 வகையான குடியாதிபதிக்கும் குருவாதிபதிக்கும் கிரகங்கள் கொடுத்திருந்தாலும் குடிகளுக்கு மட்டும் இரவில் பகலிலே உண்டு. நமக்கு ஒவ்வொரு காரியங்கள் செய்யும் போதும் ராகு யமகண்டம் குளிகையை பகல் பொழுதை பார்ப்பதை காட்டிலும் உபகிரகாதிபதி என்று சொல்லக்கூடிய அர்த்தப்பிரகணன், வேதிபாகன், குளிகை, இந்த 4 கிரகங்களுடைய கணக்குகளை பார்த்தால் செய்யக்கூடிய சுபகாரியங்களையும் அசுபகாரியங்களையும் சிறப்பாக நாம் செய்யலாம். உண்டா இல்லையா? அர்த்தப்பிரகணன் வேதிபாகன் வந்து பாத்தீங்கன்னா சரியா செய்யலாம் தான் செய்யக்கூடாது இல்லையா? அது மாதிரி செவ்வாயினுடைய மகன் என்று சொல்லக்கூடிய தூமனும் அதே சமயத்தில் மிருத்தியும் வரக்கூடிய காலகட்டத்துல விபத்து ஆபரேஷன் பண்ணா கண்டிப்பாக நிச்சயமாக 100% ஃபெயிலியரு. முன்ன நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணத்துலதான் இருக்கிறோம். கொஞ்சம் நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும், நம்ம போயிட்டே இருக்கணும். 12 வருஷத்துக்கு முன்னாடி திதியோகக்கரணம்னா என்னன்னே தெரியாது. உண்மையா பொய்யா? தயவுசெய்து சொல்லுங்க, எல்லாருமே இருக்கிறீங்களா? ஜோதிடம் போனாலும் இருக்கா? திதியோகக்கரணம் யாருக்காவது தெரியுமா? சரி, வேண்டாம். அதுக்கப்புறம் முடக்கை கோயிலு. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள 50 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா முடக்கு யோகி அவயோகி திதியா வந்து பாத்தீங்கன்னா காரணம் இன்னைக்கு கோவிலை கொடுத்து அவங்க அங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு திருப்தி என்ன கேட்டீங்கன்னா எல்லா கோயில்களையும் விளக்கரியுது, அபிஷேகம் நடக்குது. அது ஒரு பெரிய புண்ணியம் நம்மளுடைய ஜோதிடர்களால் முடியும்.
இது நான் எழுதுனா கிடையாது. என்னுடைய குருநாதர் பாண்டிச்சேரி கார்த்திகை சார் கொடுத்தாரு. கொடுத்த விஷயத்தை 12 வருஷங்கள் 1836 சிவசனங்களுக்கு நான் போயிருக்கிறேன். என்னை படித்த மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, மழைக்குடியை பார்க்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க. உன் காலில் செருப்பே இல்லாம 25 வருஷமாச்சு நான் செருப்பு போட்டு பெருமைக்காக பேசுறேன். என்னிடம் வரக்கூடியவர்கள், என்னுடைய வரக்கூடிய என்னுடைய பயணம், என்னை படித்தவங்க, என்னுடைய கிளைண்ட்டுகள் யாரா இருந்தாலும் சமாதானத்துக்கு ஜோசியம் சொல்ற வேலையே கிடையாது. உண்டா உண்டு, இல்லையா இல்லையா, என்னால எனக்கு தெரியல, என்னை காட்டி எனக்கு தெரியாத பட்சத்துல உனக்கு சொல்ல முடியலன்னா என்னை காட்டி நான் திறமையான ஆளை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஒரு துண்டு போட்டு வெளியே வந்துடுவேன். நான் பெரியவன் அல்ல. பொதுவாக என்ன கேட்டீங்கன்னா, உலகத்துல யாருமே அவங்க கண்டுபிடிக்க முடியாது. நான் ஒன்றிலிருந்து வந்திருக்கின்றேன். ஆனால் அந்த வந்த ஒன்றாக நாம் இருக்க விரும்பல, அதை காட்டு தனித்தத்துவமா தான் இருக்கணும்னு விரும்புறேன். கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு தாய் ஒரு தலைமை ஒன்று உண்டு, அதுல இருந்தா நான் வந்திருக்கிறேன். ஆனா நானாக இருக்க விரும்பல, அந்த வந்ததாக இருக்கலாம், நான் அப்படியே இருக்க விரும்பல, அதுல இருந்து மாறுபட்டு வாழணும். இந்த பலவிதமான விஷயங்களை கத்துக்கிறதுக்காக வேண்டி இன்று வரை ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும் பொழுதும் புது மாணவர்கள் பார்க்கிற மாதிரி நான் ஜாதகம் பார்க்கிறேன். ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு விளக்கம் தெரியலைன்னா ஒரு மாசம் ஆனாலும் சரி, 2 மாசம் ஆனாலும் சரி, இப்படி போட்டு பார்ப்பேன், அப்படி போட்டு பார்ப்பேன், ரிவர்ஸ்ல பார்ப்பேன், திருப்பி போட்டு பார்ப்பேன், நவாம்சத்தை பார்ப்பேன், திராகணத்தை பார்ப்பேன், சப்த மாசத்தை பார்ப்பேன், எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு எனக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் கிடைச்சா மட்டும்தான் ஒரு விஷயம் வருவேன். கரெக்டு. எனக்கு நிறைய நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஒரு ஜோதிடர்களுக்கு நிறைய பேர் ஐயா தங்கப்பாண்டியன் ஐயா தான் இன்னைக்கு தமிழகத்துல பாவகத்துல பலவிதமான மறைக்கப்பட்ட கோடிப்பட்ட அந்த சொத்து பாவகத்தை பத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டுல அத்தனை பேரும் தெரியாதவங்களை தெரிய வச்சிருக்கிறார். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? ஐயா நம்ம பொன்னையா சுவாமிகள் அவர் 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 வேற, அவர் அவர் தான், அவர் நம்மளா கிடையாது. அவரை ஜோதிடத்துல முதல்வர் யாருதான். அவரை கண்டால் எனக்கு பயம். ஆனா ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஜோதிடத்தில் அவர் மூத்தவராக இருந்தாலும் அனுபவசாலியாக இருந்தாலும் பின்னால் வரக்கூடிய ஜோதிடத்தில் திறமை வாய்ந்தவர்களை ஊக்குவிப்பதில் வல்லவர். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கண்டிப்பா ஊக்குவிப்பாரு. நம்மால் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு யூடியூப்ல ஒரு 1000 வியூஸ் போச்சுன்னு வச்சுக்கோங்க, 1000 வியூஸ் போச்சு.